கூப்பிட வந்தா முன்னாடி வந்து நான் என்ன பண்றது? மதியம் சரிங்க, இவர் தானுங்க.
கொஞ்சம் பேக்ல வாங்க, கொஞ்சம் பேக்ல வாங்க. அண்ணா, நிதானமா பண்ணுங்க, நிதானமா பண்ணுங்க. கொஞ்சம் பேக்ல வாங்க, கொஞ்சம் பேக்ல வாங்க.
சேரன்நகர் சித்தி விநாயகர் திருக்கோயிலில் நமது சித்தி விநாயகருடைய மகா கும்பாபிஷேகம் நேற்று முதல் இன்று வரை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை நம் கோயில் கமிட்டியாளர்களும் ஊர் மக்களும் அனைவரும் சேர்ந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தற்போது நமது சசிகுமார் அவர்களின் தலைமையிலே Valli kummi attam தற்போது நடைபெறுகிறது. அதனை நமக்கு ஏற்பாடு செய்த நமது சுசி அவர்களுக்கு நமது மகளிர் அணி சார்பாக ஒரு சிறு மரியாதை செய்ய இருக்கிறார்கள். அனைவரும் கை தட்டி பாராட்டுமாறு சுசி அவர்களுக்கும் மோகன்ராஜ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துள்ளேன்.
அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த சுசி இந்த அண்ணா அவங்களுக்கு நம்ம இந்த Valli kummi சார்பாக நாங்க இந்த பொன்னாடைய போர்த்துறோம்.
சுசி இங்கே வாங்க, நீங்க
அவங்க குடும்பம் சீரும் சிறப்புமோடு பல்லாண்டு வாழ எல்லாரும் சார்பாகவும் வாழ்த்துக்கிறோம்.
சந்தோஷம், சந்தோஷம். எல்லாரும் சீரும் சிறப்பாக ஆடி
நாங்க
இருங்க இருங்க ரவி.
ஒரு சின்ன கிஃப்ட் வந்து சுசிக்கு நாங்க வாங்கியிருக்கோம்.
இந்த கிஃப்டை நீங்க
எல்லாரும் சீரும் சிறப்புமாக ஆடி இந்த விழாவை களை கட்டி வைக்க வேண்டும் என்று எங்கள் ஊர் மக்கள் சார்பாக எல்லாரும் கேட்டுக்கொள்கிறோம். ஹரிஸ் பாச்சனூர்.
இதெல்லாம் பயிற்சி ஆட்டத்தை பயிற்சி கொடுத்தாங்க.
இவங்கெல்லாம் வந்து நம்ம சேரன் நகர் மகளிர்களுக்கு வந்து Valli kummi ஆட்டத்தை தொடர்ந்து வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால அவங்க எல்லாருமே ஒரு ஆசிரியர்கள் என்ற முறையில் வந்து நம்ம இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு சிறிய மரியாதை தெரிவிச்சுட்டு இருக்கிறோம். ஹரிஸ் பாச்சனூர் திரு மோகன்ராஜன். திரு செந்தில்குமார் ஒன்னிப்பாளையம். சுமித்ரா பாச்சனூர் அவர்களுக்கு நமது மோகன்ராஜ் அவர்கள் துணைவியார் வந்து தீபக் சொல்லியாச்சு.
இன்னும் சொல்லலைங்க. அட, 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 அட.
தீபக் அவர்களுக்கு சுமித்ரா பாச்சனூர், வினுப்பிரியா சிறுமுகை, மல்லிகா டீச்சர் அவங்க வந்து அவங்க பொன்னணி பத்மன் கேட்டுக்கொள்கிறோம்.
Hello, hello, hello.
Sumitra. அடுத்தது வினுப்பிரியா சிறுமுகை. இன்னும் ரெண்டு பேர் நம்ம அதாவது பேர் தெரியலன்னு சொல்லாதீங்க. நம்ம நீங்க கலந்து கொண்டவங்க ஒரு 4 பேர் வாங்க, அவங்க கூட வந்து கலை கொடுக்க நீங்களே சால்வை போத்தலாம். கீதா தென் பொன்முடி வாங்க, ஒரு 4 பேர் வாங்க. தாரணி முங்கம்பாளையம்.
ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருத்தருக்கா ஒன் பை என்ன பண்ணுங்க. குறுக்க வராதுங்க.
அர்ஷினி தென் பொன்முடி. யோகா சிறுமுகை. எல்லாருக்கும் மேலாக
Hello, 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 hello.
அடுத்ததாக இவர் எல்லாரையும் என்னதான் பாட்டு பாடினாலும் அவர் கால் எந்திரிச்சு ஆடுறதுக்கு வழி செய்த நம்ம மிருதங்க சக்கரவர்த்தி சந்திரன் அவர்கள்.
ஓரானே நன்னா ஓரானே நன்னே நானே நன்னா அந்த மலையான.
வீரட்டோமையா வீரட்டோமையா சொந்த மருமகளாய் நானாகிறேன்.
நன்னே நன்னே நானே நன்னா ஓ நானே நன்னா ஓ நானே நன்னே நானே நன்னா.
அந்த கொண்டனையை வீரட்டோமையா வீரட்டோமையா சொந்த கொழுந்தியலாய் நானாகிறேன்.
நன்னே நன்னே நானே நன்னா ஓ நானே நன்னா ஓ நானே நன்னே நானே நன்னா.
நீ சொன்னபடி வீரட்டூரென்று வீரட்டூரென்று சொந்த பெண்ணாக நீயாகையா.
நன்னே நன்னே நானே நன்னா ஓ நானே நன்னா ஓ நானே நன்னே நானே நன்னா.
நீ அறிந்து பூந்தேடாதே.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
ஆலயம் பிரபதி மூன்றும் அவள் பறிக்கத்தான் மேடை உயர் சந்தன போனதுடனே ஒரு மிளகுவாக சாலை.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
ஐயா கண்டுடனே கனிவகையாம் காமவெறி கொண்டவரா ஓ காமவெறி கொண்டவரா தன்னிடத்தில் சென்றவராம்.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
ஐயா நானே நானே நன்னா நானே நன்னே நானா. கண்ணே பெண்ணே என் கையில் சிக்காதோ சும்மா இங்கிருந்தமாகவே வாயில் ஒரு மொழி பேசினாலாகாதோ. அடி சந்தன பூமலை மாமர சோலைகள் தாவுகள் மெத்தையுண்டு கண்ண பெண்ண தாவுகள் மெத்தையுண்டு சும்மா இங்கிருந்தமாகவே வாயில் ஒரு மொழி பேசினாலாகாதோ. ஐயா யார பார்த்தா தடை ஊரென்ன பேரென்ன அப்புறம் தள்ளி நில்லு ஆனா கூட. வேத முதல் மாணவர் மாணவர்கள் கூடம் அட வேண்டும் என்று கவிகள் பாட ஈஸ்வரங்கள் ஆட்டம்.
நம்ம மாமனு மக வந்தா போல, நம்ம மாமனு மக வந்தா போல, அவ மரப்புல நின்றா போல, மாமனு மக வந்தா போல,
நம்ம மாமனு மக வந்தா ஊலே, நம்ம மாமனு மக வந்தா ஊலே, அவ மரப்புல நின்றா ஊலே, மாமனு மக வந்தா ஊலே.
அவ சைனா சிலுக்கு ஜாக்கி டாக்கி, அவ சைனா சிலுக்கு ஜாக்கி டாக்கி, அவ சைடுல தாரோசு கொத்தி சைசாங்கனோட தாள.
அவ சைனா சிலுக்கு ஜாக்கி டாக்கி, அவ சைனா சிலுக்கு ஜாக்கி டாக்கி, அவ சைடுல ரோசு குத்தி சைசாங்கனோடு தாளே.
அவ ஜன்னல் மாடிக்கு ஜாக்கி டாக்கி, அவ ஜன்னல் மாடிக்கு ஜாக்கி டாக்கி, அவ சைடுல தாரோசு கொத்தி நல்லா சைசாங்கனோட தாள.
அவ ஜன்னல் மடிக்குது ஜாக்கி டாக்கி, அவ ஜன்னல் மடிக்குது ஜாக்கி டாக்கி, அவ சைடுல ரோசு குத்தி நந்து.
அவ மெல்லிய வைத்தி நந்து, அவ மெல்லிய வைத்தி நந்து, அவ மெல்லி கடைய போதும் தானே மெல்லிய வைத்தி நந்து.
மாப்பிள மில்லிய ஓய் தீனந்து, மாப்பிள மில்லிய ஓய் தீனந்து, அவன் மில்லி கடைய ஓகு தானே மில்லிய ஓய் தீனந்து.
அம்மா ஈ மாப்பிள்ள நடிய பேடா, அம்மா ஈ மாப்பிள்ள நடிய பேடா, நானு ஒத்தாரங்க பத்தின் அம்மா ஈ மாப்பிள்ள நடிய பேடா.
அக்கா ஈ மாப்பிள நனிய பேடா, அக்கா ஈ மாப்பிள வேணா நாம ஒத்தாரங்க பத்தி மச்சான் நீ மாப்பிள்ள நனைய வேணா.
ஐயா தன்னே நன்னே நானே நல்லா, ஓ தன்னே நன்னே நானே நல்லா, ஓ நானே நானே நல்லா, தன்னே நன்னே நானே நல்லா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா, ஓ தன்னே நன்னே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, தன்னே நன்னே நானே நன்னா.
உந்தன் கையை பெண்ணே போட்டுகின்றேன் என் வாழையல்.
தானே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
அடி நீ போமடி உந்தன் கையை பெண்ணே போட்டுகின்றேன் என் வாழையல்.
தானே நன்னே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
அடி என் வாழையல் பொன்வாழையல் பெண்ணே
போட்டுகிறேன் நின்றாடையில் தானே நானே நானே நன்னா.
அடி சிவப்பு மாலையெல்லாம் சீமையெல்லாம் விட்டு வந்தேன்.
தானே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
தானே நானே நன்னே தானே நானே நானே நல்லா.
தானே நானே நன்னே நன்னே தானே நானே நானே நன்னா.
மிக லட்சம்
நானே நன்னே நானே நானா.
அம்மா கொத்தி கொத்தி மாப்பி சைந்து தேன்மொழியை காவல் வைத்து
நானே நன்னே நானே நானா.
மிக லட்சம்
நானே நன்னே நானே நானா.
தேக்கலையில் உருண்டை செய்து
ஜெயலட்சும்
தேன்மொழியை காவல் வைத்து
நானே நன்னே நானே நானா.
நிகர்தோம்
நானே நன்னே நானே நானா.
அம்மா கொல்லி மாலை தேனை ஊற்றி
ஜெயலட்சும்
கோதி கோதி மாப்பி சைந்து
நானே நன்னே நானே நானா.
மிக லட்சம்
நானே நன்னே நானே நானா.
அம்மா மாமா நானே நானா.
ஜெயலட்சும்
நானே நல்லே நானே நானா.
நானே நன்னே நானே நானா.
தச்சோம்
நானே நன்னே நானே நானா.
முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
சண்முகா சரவணா முருகா முருகா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா வா.
வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா வா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வடி வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வடி வேலவா சண்முகா முருகா முருகா.
பழனிமலை பாலகா பாவமெல்லாம் தீர்க்கவா.
பழனிமலை பாலகா பாவமெல்லாம் தீர்க்கவா.
மருதமலை ஆண்டவா மனக்கவலை தீர்க்கவா.
மருதமலை ஆண்டவா மனக்கவலை தீர்க்கவா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வடி வேலவா சண்முகா முருகா முருகா.
அரகரகர அரகரகர அரகரோகரா.
அரகரகர அரகரகர அரகரோகரா.
அரகரகர அரகரகர அரகரோகரா.
அரகரகர அரகரகர அரகரோகரா. அரகரகர அரகரகர அரகரோகரா. அரகரகர அரகரகர அரகரோகரா.
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
அந்த பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
பாலசுப்ரமணியருக்கு அரகரோகரா.
இந்த பாலசுப்ரமணியருக்கு அரகரோகரா.
மருதமலை முருகனுக்கு அரகரோகரா.
கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது. கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
பண்ணலன்னா ஆட்டம் நல்லா இருக்குமா? ரொம்ப அருமையாக பாடல்களை பாடி திரு குமார் கலைக்குழுவினர்கள் நமது கலைக்குழுவினருடன் சேர்த்து நமது சேரன் நகர் கலைக்குழுவினர்களையும் ஆடல் பாடலுடன் சிறப்பித்து தந்ததற்கு நமது விழா குழுவினர் சார்பாகவும் ஊர் கமிட்டி சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதுடன் தற்போது.